வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிரடியாக உயர்ந்திருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏன் இது மாதிரி உயர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனியம் போரா இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் இப்போ வந்து மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் பதட்டமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதட்டமான சூழ்நிலை வந்து மத்திய தரைக்கடல் பகுதியில் நிலவரத்தினால இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து உயர்ந்து காணப்பட்டாலும் இந்த சூழ்நிலைக்கு அமெரிக்கா பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்றதுக்கு மும்முரமாக இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இதை சார்ந்து மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்க தான் செய்து. இந்த வாய்ப்புகள் சூழல் பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவா இருக்கு. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரமா இருக்கு. வெள்ளியோட விலையில ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலும் ஏற்றம்னா நான்காயிரமும் சரிவுங்கிறப்போ எட்டாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற விலை நிலவரத்துல சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து முந்நூற்றி இருபதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேளையில இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூத்தி இருபது ரூபாவா காணப்படுது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப மூணாயிரத்து எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூத்தி பத்து ரூபாவா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாவா காணப்படுது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா காணப்படுது. இருபத்தி ரெண்டு கேரட்ல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்கதா வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஒரு சில வாரங்கள் மட்டும்தான் தொடர்ச்சியான ஏற்றம் தொடர்ச்சியான சரிவுன்ட்டு இருக்கும். மற்ற வாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறப்ப இதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஏற்றம் கொஞ்சம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கிறது தான் நம்மளுக்கு பொதுவான விஷயமா இருக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில. அதே போல தங்கம் விலை திடீர் உயர்வு ஏற்பட்டதுக்கு முக்கிய காரணம் அமெரிக்கா மத்திய மற்றும் மத்திய வங்கி செப்டம்பர் மாத கூட்டத்தில் இருபது முதல் ஐம்பது அடிப்படை புள்ளிகள் வரை வட்டி விகிதங்களை குறைக்கலாம் என்று எதிர்பார்ப்புதான். இதே போல் மத்திய கிழக்கு நாடுகள் ஆன இஸ்ரேல் பாலஸ்தீனம் மத்தியிலான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த பதட்டமான சூழ்நிலையால் தங்கம் வெள்ளியின் விலை உயர்ந்து காணப்படுகிறது.